என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
செப்டம்பர் 20வது நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு ஜெபம் செய், செயல்படு. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி நெகேமியா 2வது அதிகாரம் 11ஆம் வசனம் முதல் 20ஆம் வசனம் முடிய. ஜெபம் செய், செயல்படு. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். நீதிமொழிகள் 21:31. நாம் எல்லாரும் வாழ்க்கையில் வெற்றியை நாடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். எத்தனையோ ஆயத்தங்கள், முயற்சிகள் செய்கிறோம். இவை எல்லாம் அவசியமே. சூசான் நகரிலுள்ள யூதர்கள் அனைவரையும் கொன்று போடும்படி கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. எஸ்தர் ராணி அகாஸ்வேருவிடம் போய் யூத மக்களுக்காக பரிந்து பேசினால் நிலைமை மாறலாம் என்ற நிலை. அரசன் அழைக்காமல் அரசியே போனாலும் அரசன் பொற்கோலை நீட்டி அரசியை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அரசி சாவாள். இக்கட்டான நிலைமையை சமாளிக்க எஸ்தரின் தாதிமாரும் சூசானிலுள்ள யூதர் அனைவரும் உபவாசம் இருந்து ஜெபித்தனர். ஏனெனில் ஜெயமோ கர்த்தரால் தான் வரும் என்று அறிந்திருந்தனர். அவர்களும் ஆயத்தம் செய்தனர். உபவாச ஜெபம், அரசியின் உட்பிரவேசம் ஆகியவை யூதர்கள் செய்த ஆயத்தமாகும். ஜெயம் பெற்றனர். பூரிம் பண்டிகை கொண்டாடினர். இதே போல நெகேமியா காலத்தில் ஒரு நிகழ்ச்சி. நெகேமியா தன் சொந்த நாட்டின் தலைநகரில் அலங்கங்கள் இடிந்து போனதை கேட்டவுடன் வேதனையோடு மன்றாடி ஜெபிக்கிறான். அதன் பின் அரசனிடம் சொல்லி அங்கு போய் அலங்கம் கட்டி வர அனுமதி பெறுகிறான். இடையில் உள்ள தேசங்களின் வழியே பயணம் செய்வதற்கென அனுமதி கடிதங்கள், கட்டட வேலைக்கான மரங்கள் வாங்குகிறான். இது நெகேமியா செய்த ஆயத்தம். அதன் பின் எருசலேமுக்கு போய் களத்தில் இறங்கி பல்வேறு பணிகளை திட்டமிட்டு செய்கிறான். தான் செய்யக்கூடியதையெல்லாம் செம்மையாய் செய்து முடிக்கிறான். ஆண்டவர் நெகேமியாவை வெற்றி சிறக்க செய்தார்.
இதுதான் எல்லாருடைய வாழ்விலும் இருக்கும் நியதி. குதிரைகள் யுத்த நாளுக்கென்று ஆயத்தப்படும். அவற்றிற்கு போர் பயிற்சி கொடுக்கப்படும். சத்தான உணவு கொடுத்து பராமரிக்கப்படும். போரிலே கர்த்தர் வெற்றி தருவார், வெற்றி தருபவர் ஆண்டவர்தாம் என்று பக்தர்களுக்கு நன்றாகவே தெரியும் என்பதால் ஆண்டவருடைய உதவியை, ஆசிர்வாதத்தை முதலாவது தேடுவார்கள். அப்புறம் செம்மையாய் செயல்படுவார்கள். வெற்றி கனியை சுவைப்பார்கள். மாணவர்களே, ஆராதனைக்கு போக நேரமில்லை, திருமறை வாசிக்க நேரமில்லை என்று அவற்றை செய்யாமல் படிக்க வேண்டாம். ஆண்டவரிடம் உரிமையோடு மன்றாட இவை உதவும். அவருக்குரிய கனத்தை செலுத்தி மனதார மன்றாடி விட்டு ஞானமாய் திட்டமிட்டு படியுங்கள். நல்ல மதிப்பெண் பெறுவீர்கள். இப்படிதான் வீடு கட்டுவோரானாலும், பயணம் செய்வோரானாலும், தொழில் முனைவோரானாலும் கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். முயற்சி செய்வது மனிதனின் கடமை, வெற்றி கிடைப்பது ஆண்டவரின் கருணை. முயற்சி செய்வது மனிதனின் கடமை, வெற்றி கிடைப்பது ஆண்டவரின் கருணை. ஜபத்தால் ஜெயத்தை பெற்றிடுவோம், நெகேமியா போல மன்றாடுவோம். ஜபத்தால் ஜெயத்தை பெற்றிடுவோம், நெகேமியா போல மன்றாடுவோம். எஸ்தரின் தாதியர் போல் பற்றிக் கொள்வோம், எஸ்தரின் தாதியர் போல் பற்றிக் கொள்வோம். வெற்றி பெற்று என்றும் தலை நிமிர்வோம், வெற்றி பெற்று என்றும் தலை நிமிர்வோம். ஜெபம். பரம தந்தையே, வெற்றியை தருபவர் நீர்தான் என்ற ஞானத்தோடு செம்மையாய் செயலாற்றும் புத்தியை தாரும். ஆமேன்.